அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் வந்து எப்பொழுதுமே நாங்கள் துன்பத்தை மட்டும்தான் அனுபவிச்சிட்ருக்குறோம், எங்களுக்கு வந்து எப்பொழுதுமே நல்லதே நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வழிபாட்டை செஞ்சுடுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். இந்த பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த அபூர்வ தை மாதத்தை வந்து நீங்கள் நழுவ விடாதீங்க. அந்த இந்திரலோகத்தில் செல்வ வளம் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்குதோ அதே அளவுக்கு உங்களுடைய வீட்லேயும் செல்வ வளம் பெருகுங்க. அதை பார்த்து விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் கூட ஆச்சரியப்படுவாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் கட்டாயம் செய்வீங்க இல்லைங்களா? தை மாதம் முழுவதுமே மகாலட்சுமி வழிபாடு செய்யணுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திதியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பனிரெண்டு வருடத்தில் இல்லாத கிரக சூழ்நிலை வந்து இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. தை மாதத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் மகாலட்சுமியை நம்ம வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிற கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த தை மாதம் முழுவதுமே நம்ம மகாலட்சுமி வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வீட்டில் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் ஒவ்வொன்றா குறைய துவங்குங்க. ஒவ்வொரு விஷயமுமே வந்து இன்பமாக மாறுங்க. செல்வ வளத்தில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போகலாம். அப்படி செய்யக்கூடிய அந்த வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அளவில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. தினந்தோறும் காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு தை மாதத்தில் தினமும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வாசக்கதவை திறக்கிறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து வரலட்சுமியே வருக வருக இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி நீங்கள் கதவை திறந்துடுங்க. அதுக்கப்புறமா அரிசி மாவால் கோலம் போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால மகாலட்சுமி தாயார் வந்து தினம் தினம் உங்கள் வீட்டிற்குள் வருவாள். தினமும் மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நீங்கள் மகாலட்சுமிக்கு வாசம் நிறைந்த பூக்களை போட்டு வாசம் நிறைந்த தூபத்தை காட்டி பாயாசம், கல்கண்டு, பால்கோவா இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு பலகாரங்களை வந்து நீங்கள் வச்சுட்டு இந்த தை மாதத்தில் வரும் அத்தனை நாட்களுமே இன்னையிலேருந்து நீங்கள் செய்யலாம், நாளையிலேருந்து நீங்கள் செய்யலாம். இல்லை இந்த பதிவை நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்க அதுக்குள்ளே தை மாதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அன்னையிலேருந்து செய்யலாம். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த தை மாதத்தில் துவங்கலாம், தவறே இல்லை. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தை மாதம் முழுவதுமே மகாலட்சுமி வந்து தினம் தினம் மகாலட்சுமி மனதார நினைத்து வீட்டில் பூஜை அறையில் கும்பிட்டு பாருங்க. இந்த தை மாசி பங்குனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து நிற்கிறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க.
ஏதாவது ஒரு ரூபத்தில் பண கஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தினைக்கும் பூஜை செய்யும் அளவுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் என்ன செய்யறது, எங்களுக்கு அந்த வேலைக்குது இந்த வேலைக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் வாரந்தோறும் வரக்கூடிய வியாழன் வெள்ளி கட்டாயம் தவறாத இந்த வழிபாட்டை வந்து செஞ்சுடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படிங்கிறது தீரும். மகாலட்சுமியின் அருளாசி அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன் இந்த வருஷம் மட்டும் என்ன அவ்வளோ அற்புதம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பன்னிரெண்டு வருடத்துக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த தை மாதத்தில் வந்து வந்திருக்குது. அதை வந்து நீங்கள் நழுவ விடாத இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செஞ்சிடுங்க. வாழ்க்கையில் இத்தனை நாளாக பட்ட துன்பங்களுக்கு எல்லாமே ஒரு நாட்கள் வந்து தீர்வு கிடைக்குதே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த எளிமையான வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்க. நல்லது நினைங்க, அடுத்தவங்க பணத்தை ஏமாற்றாதீங்க, அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யாதீங்க. மகாலட்சுமி தாய் வந்து உங்களுக்கு கொட்டி கொட்டி கொடுத்து கொண்டே இருப்பாள் அப்படிங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.